வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். ஆறுபடை வீடுகள்ல ஒன்னா இருக்கிற திருப்பரங்குன்றம் முருகன் கோயில்ல ரொம்பவே பக்தி உணர்வோடு கொண்டாடப்படும் கந்த சஷ்டி திருவிழாவோட தேதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த வருஷம் திருவிழா எப்ப தொடங்குது, முக்கியமா வேல் வாங்குற நிகழ்ச்சி எந்த நாள்ல நடக்குது, இந்த முழு விவரத்தையும் இந்த வீடியோவில பார்ப்போம். திருப்பரங்குன்றம் முருகனை தரிசிக்கிறதுக்கு தமிழகம் முழுவதும் இருந்து மட்டும் இல்ல, வெளி மாநிலங்கள்ல இருந்தும் வெளிநாட்டுகள்ல இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தர்றாங்க. இங்க நடக்கிற கந்த சஷ்டி திருவிழா ரொம்பவே முக்கியமானது. இதுக்கு முன்னாடி இருந்த வழக்கம் போல திருவிழா தீபாவளிக்கு மறுநாள் தொடங்குறது வழக்கம். ஆனா கடந்த சில ஆண்டுகளா இந்த முறை மாறி இருக்குது. இந்த வருஷம் 2025 தீபாவளி அக்டோபர் 20ஆம் தேதி கொண்டாடப்படும். அதுக்கப்புறம் அக்டோபர் 22ஆம் தேதி புதன்கிழமை திருப்பரங்குன்றம் கோயில்ல கந்த சஷ்டி திருவிழா காப்பு கட்டுதலுடன் தொடங்க இருக்குது. இதோட அர்த்தம் என்ன? பக்தர்களுக்கு இது ஒரு பெரிய நன்மைதான். ஏன்னா தீபாவளி பண்டிகைய அமைதியா கொண்டாடினதுக்கு அப்புறம் திருவிழாவுக்காக திருப்பரங்குன்றம் போறதுக்கு நிறைய நேரம் கிடைக்கும். இடம் பிடிக்கிறதுக்கு போட்டியும் குறையும். இந்த திருவிழா 7 நாள் நடைபெறும். அதாவது அக்டோபர் 22ஆம் தேதி ஆரம்பிச்சு 28ஆம் தேதி வரைக்கும் கோலாகலமா கொண்டாடப்படும். இப்ப திருவிழாவோட முக்கியமான நிகழ்வுகள் எந்த எந்த நாள்ல நடக்குதுன்னு பாப்போம் வாங்க. வேல் வாங்குதல் நிகழ்ச்சி அக்டோபர் 26ஆம் தேதி சனிக்கிழமை நடக்குது. சிகர நிகழ்வு அதாவது Soorasamharam அக்டோபர் 27ஆம் தேதி திங்கட்கிழமை நடக்குது. கடைசி நாள் நிகழ்ச்சிகள் அக்டோபர் 28ஆம் தேதி நடக்குது. அது என்னென்ன நிகழ்ச்சிகள்னா, காலையில சட்ட தேர் பவானி, சாயந்தரம் பாவாடை தரிசனம், மூலவருக்கு தங்க கவசம் அணிவித்தல். இந்த தேதி மாற்றம் பக்தர்களை மகிழ்ச்சி அடைய செஞ்சிருக்குது. தீபாவளி பண்டிகைய முழு மனதோட கொண்டாடினதுக்கு அப்புறம் முருகப்பெருமானோட திருவிழாவுல பங்கு பெற முடியும் அப்படிங்கிறதுனால இது ஒரு ரெட்டை மகிழ்ச்சியான நிகழ்வா அமையும். சரி, நீங்க இந்த வருஷம் திருப்பரங்குன்றத்துல நடக்கிற கந்த சஷ்டி திருவிழாவுக்கு போறதுக்கு திட்டமிட்டு இருக்கீங்களா? உங்களோட பக்தி அனுபவங்களை கமெண்ட்ல எங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.